நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ அங்கே நம்மளால வச்சு சரிங்க சார் சரிங்க பாம்பே அங்கே நம்மளுங்க வச்சு வெரி சார் நாமல்பட்டில் வச்சு எது எதுலாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு கே சார் நீங்கள் சேர்ந்த மட்டும் பார்த்து எதுவும் வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளு பட் இட் ஷுட் ஃபார்ஷ் சார் அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க

சரிங்க சார் இது எப்படி ஃபேஸ் பண்ண என்ன சரிங்க சண்டாவது அதுக்கு அது கொடுத்தாரு எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க ஜென்ட்ஸ்லாம் அவ்வளோ நான் பார்த்துக்கோங்க சார் அதோட முடிச்சுடு ஃபாரின் கூட போகலையா அவங்க போகணும் அட்வை